Hi friends, welcome to our channel. இந்த ஹேர்டையோட கன்சிஸ்டன்சியும் அந்த கலரும் பாருங்கள், எந்த அளவுக்கு நல்ல கருகருன்னு இருக்குது. பொதுவாக நம்ம மருதாணி கூட அவுரி இலை பொடி, அதாவது இண்டிகோ பவுடர் சேர்த்து அப்ளை பண்ணும்போது நல்ல முடியை வந்து இன்ஸ்டண்ட்டாக ஃபஸ்ட் டைம் அப்ளை பண்ணும்போதே நல்ல கருகருன்னு மாற்றி கொடுக்கும். பட் இந்த ஹேர்டையில் நம்ம அவுரி இலை பொடி சேர்க்காம அதுக்கு பதிலாக ஒரு முக்கியமான பொடி ஆட் பண்ணியிருக்கோம். ரொம்ப ரொம்ப எஃபெக்டிவான ரிசல்ட் கிடைக்கும். சில பேருக்கு நீலி அவுரி பொடி, அதாவது அவுரி பொடி சேர்த்தா செட் ஆகலை, ஸ்கேல்ப் ரொம்ப ட்ரை ஆகுது, ஹேர் ஃபால் இருக்குது, இச்சினஸ் இருக்குது, ஸ்கின்ல பட்டா கருப்பாகுது, இந்த மாதிரி ப்ராப்ளம் சொல்கிறீங்க. பட் அவங்களும் இந்த ஹேர்டை ட்ரை பண்ணலாம், எந்த சைடு எஃபெக்ட்ஸும் இருக்காது. இந்த ஹேர்டையை நீங்கள் ஒரு தடவை அப்ளை பண்ணும்போதே நல்லாவே நரைமுடிகளில் இந்த நிறம் பிடிச்சி நல்ல கருமையாக மாறிடும். மாதத்தில் 2 தடவை அப்ளை பண்ணிட்டு வந்தாலே போதும், எவ்வளோ ஒயிட்டாக இருந்தாலுமே மறைஞ்சி நல்ல பிளாக்காக சேஞ்ச் ஆகும். இப்போ வாங்க இந்த ஹேர்டை எப்படி ப்ரிப்பேர் பண்ணலான்னு வீடியோவில் பார்க்கலாம். வீடியோக்கு போகிறதுக்கு முன்னாடி ஃபர்ஸ்ட் டைம் நம்ம சேனலில் பார்த்துட்டு இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இந்த ஹேர் டை ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு நமக்கு முதல்ல தேவைப்படுறது சாதம் வடித்த தண்ணி எடுத்திருக்கேன். குக்ட் ரைஸ் வாட்டர், சாப்பாடு வெந்த பிறகு நம்ம வடித்து எடுப்போம் இல்லைங்களா, வடி தண்ணி, அந்த கஞ்சி தண்ணி தான் நான் யூஸ் பண்ணுறேன். இந்த சாதம் வடித்த தண்ணியில் நம்ம ஹேர் டை ப்ரிப்பேர் பண்ணுறதுனால இந்த ஸ்டார்ச் கண்டென்ட் பார்த்திங்கன்னா உங்கள் முடி உதிர்வையும் கண்ட்ரோல் பண்ணும், ஸ்கேல்ப்பை நல்லா ஸ்ட்ரென்தன் பண்ணி கொடுக்கும், அதோட ஹேர் நல்லா ஸ்மூத்தாகவும் இருக்கிறதுக்கு ஹெல்ப் ஆகும். இந்த வடி தண்ணி வந்து நமக்கு எவ்வளோ வேணுமோ அதுக்கேற்ற மாதிரி நம்ம எடுத்துக்கலாம். நான் கொஞ்சம் அதிகமாகவே எடுத்து வச்சுருக்கேன். அடுத்தது இந்த ஹேர் டை ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு ஒரு இரும்பு பாத்திரம் எடுத்துக்கலாம். இரும்பு கடாய், இரும்பு தோசைக்கல் என்ன வேணாலும் யூஸ் பண்ணிக்கலாம். ஆனால் கண்டிப்பாக அயன் பாத்திரத்தில் பண்ணும்போது தான் உங்களுக்கு ரிசல்ட்டும் எஃபெக்டிவாக இருக்கும். லாங் லாஸ்டிங்காக மாதக்கணக்கில் அந்த கருமையும் பிடிச்சிருக்கும். இப்போ இந்த இரும்பு கடாயில் நான் வந்து ஃபர்ஸ்ட் ஆட் பண்ணுறது 2 ஸ்பூன் காஃபி பவுடர். நான் எடுத்துருக்கிறது ப்ரூ காஃபி பவுடர். நீங்கள் எந்த இன்ஸ்டன்ட் காஃபி பவுடர் பிராண்ட் சேர்த்தாலும் பரவாயில்ல, 2 ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்தது ஒரு 2லேருந்து 3 ஸ்பூன் அளவு மட்டும், அதிகமாக சேர்க்க வேணாம். கொஞ்சம் கஞ்சி தண்ணி மட்டும் ஃபர்ஸ்ட் ஆட் பண்ணிவிட்டு நல்லா இந்த காஃபி பவுடரோடு சேர்த்து கலந்துக்கோங்க. இந்த கஞ்சி தண்ணி பாருங்கள், நான் ஊற்றும் போதே தெரியும் நல்லா திக்காக இருக்கும். நம்ம சாதம் வடிக்கும் போது மேலப்போ பார்த்தீங்கன்னா தண்ணியாக நிற்கும். ஸோ கொஞ்சம் நேரம் விட்டோன்னா அடியில் உங்களுக்கு நல்லா திக்காக இருக்கும் இல்லைங்களா. ஸோ அந்த மாதிரி நல்லா குழ குழன்ட்டு திக்காக இருக்கிற கஞ்சி தண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இதை இந்த அளவுக்கு நல்லா கலந்து விட்டாச்சு காஃபி பவுடரோட. நிறைய சேர்க்க வேண்டாம், கொஞ்சம் சேர்த்து கலந்துக்கிட்டாலே போதும். தேவைப்பட்டால் அப்புறமா நம்ம ஆட் பண்ணிக்கலாம். இப்போ இதில் 1 ஸ்பூன் ஆம்லா பவுடர், அதாவது நெல்லிக்காய் பொடி ஆட் பண்ணிக்கிறேன். நெல்லிக்காய் நம்ம முடி வளர்ச்சியை ப்ரொமோட் பண்ணும், நரைமுடிகள் வராமல் கண்ட்ரோல் ஆகும். முக்கியமாக இளநரையை வந்து ஸ்டார்டிங்லேயே தடுத்து முடியை நல்ல கருமையாக மாற்றும். அதோட நம்ம ஹேர் ரூட்ஸும் ஸ்ட்ரென்தன் ஆகும். ஸோ வளர்கிற முடியும் நல்ல கருகருன்னு அடர்த்தியாக வளரும், முடி உதிர்வு இருந்தாலும் கண்ட்ரோல் ஆகும். நெல்லிக்காய் எந்த வகையிலையும் நம்ம சேர்க்கலாம். நெல்லிக்காய் ஜூஸாகவும் ஆட் பண்ணிக்கலாம், அதாவது ஃப்ரெஷ்ஷான நெல்லிக்காய் சாறும் ஆட் பண்ணலாம். நெல்லி முள்ளின்னு இருக்கும் காய்ஞ்ச நெல்லிக்காய், அதை பவுடர் பண்ணி கூட நம்ம வறுத்துட்டு பவுடர் பண்ணி சேர்க்கலாம். இந்த மாதிரி பொடியாகவும் ஆட் பண்ணிக்கலாம். அடிக்கடி நெல்லிக்காய் கருவேப்பிலை ஜூஸ் இன்டேக்காக எடுத்துக்கும் போது ஸ்டார்டிங்கில் ரொம்ப சின்ன பிள்ளைங்களுக்குலாம் நிறைய முடி பிரச்சனை இருக்குன்னா சீக்கிரமாகவே அது இன்டேக்காக எடுத்துகிட்டு வரும்போதே சரியாயிடும். அதிகமாக நரைமுடிகள் வராமலும் ஸ்டாப் ஆகிறதுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். கண்டிப்பாக பெனிஃபிட்டாக இருக்கும், ட்ரை பண்ணுங்கள்.
அடுத்து 3 ஸ்பூன் henna பவுடர் ஆட் பண்ணிக்கிறேன். மருதாணி பொடியும் சேர்த்துட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு லாஸ்ட்டாக ஒரே ஒரு பவுடர், ரொம்பவே முக்கியமான ஒரு இன்க்ரீடியன்ட், நல்ல டார்க் கலரை இந்த ஹேர் டையில் ப்ரொடியூஸ் பண்ணும். கிரே ஹேரில் பிடிச்சி நல்ல கருமையாக ஃபர்ஸ்ட் டைமே ரிசல்ட் தரக்கூடிய ரொம்ப முக்கியமான ஒரு இன்க்ரீடியன்ட் அது. அதை நம்ம சேர்த்துக்கலாம். மருதாணி இலைகளாக கிடைச்சா கூட நீங்கள் அரைச்சிட்டு ஆட் பண்ணிக்கலாம். அந்த கஞ்சி தண்ணி இருக்கு இல்லைங்களா, அதில் நல்ல பேஸ்ட்டாக அரைச்சிட்டு இது கூட சேர்த்து கலந்துக்கோங்க. இப்போ லாஸ்ட்டாக ஆட் பண்ண போகிற ரொம்ப முக்கியமான இந்த பொடி, நல்ல கருகருன்னு இந்த ஹேர் டையை மாற்றக்கூடிய ரொம்ப எஃபெக்டிவான ஒரு இன்க்ரீடியன்ட் என்னென்னு பார்த்தீங்கன்னா கத்தா பவுடர். கத்தா பவுடர்னு சொல்லிட்டு நீங்கள் நாட்டு மருந்து கடைகளில் கேட்டாலே கிடைக்கும். இது அதிகமாக சேர்க்கக்கூடாது, கரெக்டான ரேஷியோவில் ஆட் பண்ணிக்கோங்க. 3 ஸ்பூன் மருதாணி பொடி ஆட் பண்ணுறீங்கன்னா 1 ஸ்பூன் கத்தா பவுடர் சேர்த்தாலே போதும். இந்த கத்தா பவுடர் ஆட் பண்ணுறதுனால இந்த ஹேர்டையோட கலர் நல்லா ஆக்டிவேட் ஆகி டார்க்காக கிடைக்கிறதோட இதில் நிறைய பெனிஃபிட்ஸ் அடங்கியிருக்கு. நம்ம ஸ்கேல்ப்பையும் ஸ்ட்ரென்த் பண்ணும், முடியோட வேர்கள் உறுதியாகும், வளர்கிற முடி ஹெல்த்தியாக வளரும், பாதியிலே முடி உடையிற பிரச்சனையோ வெடிப்புகளோ வராமல் ஹேரை நல்லா கண்டிஷன் பண்ணக்கூடியது. ஹேர் ட்ரை ஆகாமல், அதாவது வறட்சி இல்லாமல் நல்லா ஸ்மூத்தாக வச்சுக்கக்கூடியது. அது மட்டும் இல்லாமல் ஹேர் க்ரோத்தும் நல்லா ஃபாஸ்ட்டாக இருக்கும். இந்த கத்தா பவுடர் யூஸ் பண்ணுறதுனால கம்ப்ளீட்டாக க்ரே ஹேரை மறைச்சி நல்ல கருகருன்னு மாற்றக்கூடியது. மிக்ஸ் பண்ணும்போதே இதோட கலரை பாருங்கள் எந்த அளவுக்கு மாறிடுச்சு. இன்னும் நம்ம இதை ஊற வச்சு அப்ளை பண்ணும்போது மினிமமாக 5 மணி நேரமாவது ஊற விடுங்க. டைம் இருந்துச்சுன்னா நீங்கள் ஓவர் நைட் ஃபுல்லாக அப்படியே வந்து இதை டைட்டாக மூடி வச்சுட்டு அடுத்த நாள் அப்ளை பண்ணி பாருங்கள். செமையான ரிசல்ட் கண்டிப்பாக தெரியும். இப்போ பார்த்தீங்கன்னா இதை கலந்தாச்சு, நான் க்ளோஸ் பண்ணி வச்சுக்கிறேன். நான் ஒரு 5 ஹவர்ஸ் மட்டும் ஊற வச்சு எடுத்துக்கிறேன். இப்போ 5 மணி நேரம் ஆயிடுச்சு, ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். உங்களுக்கு டைம் இருந்துச்சுன்னா நீங்கள் நைட் ஃபுல்லாக அப்படியே விட்டுட்டு அடுத்த நாள் அப்ளை பண்ணிக்கோங்க. ஒரு நாள் முன்னாடியே மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த ஹேர்டையோட கலர் பாருங்கள், இரும்பு கடாயில் நல்லா ஊறி எந்த அளவுக்கு கருப்பாக மாறி இருக்குது. இது நீங்கள் ட்ரையாக க்ளீனாக இருக்கிற முடி, என்ன பிசு பிசுப்பு இல்லாத நல்லா க்ளீனாக இருக்க முடியில் அப்ளை பண்ணிவிட்டு 1லேருந்து 1.5 மணி நேரம் வரையும் விட்டுட்டு வாஷ் பண்ணி பாருங்கள். ஃபர்ஸ்ட் டைமே ஒரு சூப்பரான ரிசல்ட் பார்ப்பீங்க. அந்த கலர் நல்லா பிடிச்சி 1லேருந்து 2 மாதம் வரையும் தங்கணும்னா ஸ்டார்டிங்கில் மாதத்தில் 2 தடவை போட்டுட்டு வந்தாலே போதும். சில பேருக்கு டவுட் இருக்கலாம், சாதம் வந்து உப்பு சேர்த்து வடிப்பீங்க இல்லையா, அந்த மாதிரி கஞ்சி தண்ணி யூஸ் பண்ணலாமா, உப்பு சேர்த்து தண்ணி பரவாயில்லையா அப்படின்ட்டு. நீங்கள் கண்டிப்பாக அதுவுமே ஆட் பண்ணலாம். எவ்வளோ நரைமுடிகள் இருந்தாலுமே ஒரு பெஸ்ட்டான சொல்யூஷனாக நல்ல எஃபெக்டிவான ரிசல்ட் தரக்கூடிய ஒரு நேச்சுரல் ஹேர் டை தான் இது. கண்டிப்பாக எல்லாருமே ட்ரை பண்ணலாம். இளநரை முதுநரை இருக்க எல்லாருக்குமே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். உங்களுக்கு அதிகமாக கோல்ட் ஆகும், ஹென்னா பவுடர் வந்து குளிர்ச்சியாக இருக்கும் அப்படின்னு தோணுச்சுன்னா நீங்கள் இதை அப்படியே ஹீட் பண்ணிவிட்டு ஒரு 5 நிமிஷம் சூடு பண்ணிவிட்டு இன்னும் கொஞ்சம் கூட கஞ்சி தண்ணி ஆட் பண்ணி ஒரு 5 மினிட்ஸ் வந்து ஹீட் பண்ணுங்கள். நல்லா திக்காக ஸ்மூத்தான கன்சிஸ்டன்சி ஆகிற வரையும் ஹீட் பண்ணிவிட்டு க்ளோஸ் பண்ணி வச்சுக்கலாம். ஸோ குளிர்ச்சி ஆகாமல் இருக்கும்.
எந்த கெமிக்கலும் இல்லாமல், எந்த சைடு எஃபெக்ட்ஸும் இல்லாத நேச்சுரலான இன்க்ரீடியன்ஸை வச்சு நம்ம இதை ப்ரிப்பேர் பண்ணியிருக்கோம். கண்டிப்பாக வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும். வெள்ளை முடிகளை கருமையாக மாற்றுறதோட எந்த சைடு எஃபெக்ட்ஸும் இல்லாமல் ஒயிட் ஹேர் அதிகமாகாமலும் கண்ட்ரோல் பண்ணி கொடுத்து முடி உதிர்வு இருக்காது, ஸ்கேல்ப்பும் ஸ்ட்ரென்தன் ஆகும். ஸோ எல்லா பெனிஃபிட்ஸும் இந்த ஒரு ஹேர் டையில் அடங்கியிருக்கு. இந்த ஹேர் டை நீங்கள் அப்ளை பண்ணும்போது ஒரு கவர் கையில் கட்டிக்கோங்க. அப்படி இல்லைன்னா க்ளவுஸ் இருந்துச்சுன்னா யூஸ் பண்ணலாம், இல்லை ப்ரஷ் வச்சு போடுங்க. டேரெக்டாக கை வச்சு போட்டிங்கன்னா ரொம்ப கருப்பாக பிடிச்சிட்டு சீக்கிரத்தில் போகாது.
ஸோ இந்த ஹேர் டையை நீங்கள் இதே மாதிரி அயன் பாத்திரத்தில் ரெடி பண்ணி வச்சு அப்ளை பண்ணி பாருங்கள். உங்களோட ரிசல்ட்டு மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா ஒரு சின்ன லைக் கொடுத்துக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங்.